நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நம்மள சைனா கூட்டிட்டு போக போறாங்க, அதுவும் ஃப்ரீயா. இங்க போறதுக்கு உங்க வயசு 16ல இருந்து 24க்குள்ள இருக்கணும். முக்கியமா carpentry, graphic designing, fashion technology, web technology, electronics, bakery, hair ட்ரெஸ்ஸிங்னு இது போல 6 செக்டார்ல இருந்து 63 ஸ்கில்ல உங்களுக்கு ஒரு ஸ்கில் இருந்தா போதும், இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அந்த ஒரு ஸ்கில் வச்சு சைனால இருக்கிற ஷாங்காயில வேர்ல்டு ஸ்கில் 2026ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியாக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு வின் பண்ணி நாட்டுக்கும் மாநிலத்துக்கும் பெருமை சேர்க்கலாம். நீங்க பெருமை சேர்க்கறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டே டிஎன் ஸ்கில்ஸ் மூலியமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க போறாங்க. அது எப்படின்னு சொல்றேன், வீடியோ முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 6 செக்டார் இருக்கு. 6 செக்டார்லயும் 63 ஸ்கில் இருக்கு. உங்க ஸ்கில் எதுக்கு மேட்ச் ஆகுதோ அதை செக் பண்ணிட்டு மேல கொடுத்துருக்க வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த QR code scan பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க முதல்ல டிஎன் ஸ்கில்ல பார்ட்டிசிபேட் பண்ணி இந்தியா ஸ்கில்ல வின் பண்ணணும். இதுல நீங்க வின் பண்ணீங்கன்னா அடுத்து சைனால நடக்கிற வேர்ல்டு ஸ்கில் 2026ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணா மட்டும் போதும், கவர்மெண்ட்டே எல்லா செலவையும் பாத்துக்கும். உங்கள பல பேரோ இல்ல உங்க வீட்டு பக்கத்துல உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேர் பல திறமையோட இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்பவே இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்டோரியோ இல்ல வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸோ வச்சீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். திறமையை வெளிக்கொண்டு வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்ப்போம். அப்புறம் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க.